எப்போதுமே ரெண்டு கட்சி பெரிய கட்சியா இருந்தது, அதிமுக, திமுக. இப்போ பாஜகவும் நல்லா வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்குது. இப்படி இருக்கச்சு இப்போ புதுசாக அந்த தாவேக்கால இருந்த தவெக விஜய் கட்சி சார், நாங்க தான் பிரதான எதிர்கட்சின்னு சொல்றாங்க. அது குறித்து நீங்க என்ன சொல்ல வரீங்க?
பிரதான எதிர்கட்சின்னு சொல்றாங்கல்ல,
எங்களுக்கும் இல்ல, எங்களுக்கும் அவருக்கு தான் போட்டி, திமுக எங்களுக்கு தான் போட்டி இருக்குன்றாங்க.
மும்முனை போட்டியாக தெரியலாம் தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே எளிதாக இந்த ஆட்சி அமையும். அதே போல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பொறுப்பை ஏற்கும்.
சொல்லுங்க.
ஒரு கருத்தை வலியோடு சொல்லுகின்றேன், வலிமையாக சொல்லுகின்றேன். விஜய் அவர்களுக்கு தவெகவிற்கு என்று குறிப்பிட்ட வாக்குகள் வங்கிகள் இருக்கிறது. அது பணம் கொடுத்தோ அல்லது எந்த நிலைமையிலும் அதை பறிக்க முடியாது. 25,000-லிருந்து 50,000 வாக்குகள் தானாக வந்து வாக்குகளை சேர்க்க வாக்குகள் அவருக்கு கிடைத்துவிடும். வலுவான வேட்பாளர்கள் என்றால் அந்த தொகுதிகள் வெற்றி பெறும்.